வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க. நம்ம சேனலில் போடுற பதிவு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட், திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் தொடர்ந்து காய்கறி நிலவரம் கொடுத்துட்ருக்குறேங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செடி முருங்கை இருபத்தஞ்சு டு முப்பதுக்கும், மரத்துக்காய் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இந்த காய்கறி எல்லாமே கிலோவின் காயின் தெளிவை பொறுத்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஆயிரத்தி நூறு வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா நூறுரூவாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை ஏழ்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையை ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கிலோ விற்பனை முப்பது டு முப்பத்தஞ்சுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நானூறுக்கும் குறைந்தபட்ச விலையை இரநூறுவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை முந்நூறுரூவாய்க்கும் குறைந்தபட்ச விலையை இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லாங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ எடை கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் இருந்தால் முந்நூறு டு முந்நூற்றம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பீட்ரூட் இரநூத்தம்பதுக்கும், பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும், தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தக்காளி இருந்தால் நூற்றி ஐம்பது பந்தல் தக்காளி விற்பனை ஆகிருக்குதுங்க. சாகோ காஞ்சனா நூற்றி முப்பது நூற்றி நாற்பதுக்கும், மதன் தக்காளி நூறு டு நூற்றி முப்பது வரைக்கும், இதர அனைத்து வகை செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே பாக்ஸ் நூறுரூவாயிலிருந்து கீழே விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை பன்னெண்டு ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையை பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையை முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தலைங்க ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை எட்டு ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையை அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ மூட்டை இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
உருளைக்கிழங்கு ஃபஸ்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு முப்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் முப்பது ரூபாய்க்கும், வெட்டு கேரட் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கும், சக்கரவள்ளி கிழங்கு முப்பது கிலோ மூட்டை ஹோல்சேல் ப்ரைஸில் ஆறுநூறு ரூபாய்க்கும், சில்லறை விற்பனை நாற்பது டு நாற்பது ரூபா வரைக்கும். நெல்லிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி இருபது ஃபஸ்ட் குவாலிட்டி பப்பாளியும், செகண்ட் குவாலிட்டி பப்பாளி நூறுரூவாயிலேருந்து கீழே விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இருந்தால் இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் இரநூத்தி ஐம்பது டு முந்நூறுரூவாய்க்கு வந்து மாம்பழம் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் வேணும் நம்ம சேனல் தனியாக ஒரு பதிவு போட்டுக்கிறேன், நீங்கள் வாங்கிக்கலாங்க நேரடியாக கிட்டேயே. வெண்டைக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் இன்றைக்கி ஐநூறு டு அறநூறுவா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டை, செகண்ட் குவாலிட்டி வெண்டை நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி கொத்தவரம் தெளிவாக இருந்தால் நானூறு வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி கொத்தவரம் முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் சிம்ரன் நானூறுரூவா அதிகபட்ச விலையாம், குறைந்தபட்ச விலை இரநூறுவா வரைக்கும். பவானி அதிகபட்ச விலையை ஐநூறு வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பவானி இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை முந்நூறுரூவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையை இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை எண்பது ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையை அறுபது ரூபா வரைக்கும். எலுமிச்சை பழம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி போல் எண்பதுக்கும், குறைந்தபட்ச விலையை அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க சின்ன வெங்காயம் தான் பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் அரிஞ்சிட்டு இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நாற்பது ரூபாயிலேருந்து மேலே விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. காட்டுக்குள்ளேயே நாற்பது ரூபாயிலேருந்து மேலே நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கூட தெளிவான வெங்காயம் விற்பனை ஆகுதுங்க. விவசாயிகள் அனைவரும் வெங்காயம் இருந்தால் பார்த்து பொறுமையாக வச்சிருந்து கொடுங்க. நாங்கள் எல்லாமே குறைந்த விலைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டுங்க. உனக்கு வரும் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பார்த்து வச்சுருந்து கொடுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும், இருபத்தஞ்சி கிலோ பை நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா பூசணிக்காயும். காய் வந்து ரொம்ப சின்ன காய் இருக்கவனுக்கு ரெண்டு கிலோ வர்ற மாதிரி. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தி நாற்பது வரைக்கும், இருபத்தி நாலு பூ கொண்டது பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய்ங்க மூணு டைப்பாக சொல்லாங்க. மீடியம், சிறிய ரக, பெருவெட்டு. சிறிய ரக தேங்காய் பன்னெண்டு டு பதினாலுக்கும், மீடியம் சைஸ் பதினெட்டு டு இருபத்தி ரெண்டுக்கும், நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு இருந்தால் இருபத்தி எட்டு டு முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லாங்க. தர்பூசணிக்காய்ங்க காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் கம்மிச்சிக்கிச்சுங்க, இருந்தாலும் விலை வந்து ஏற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும், கடைகளில் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும். திருப்பூர் மார்க்கெட்டுக்கு நாற்பதுல மூட்டை கழிச்சக்காய் கழிச்சு நல்ல காயிலேருந்து கழிச்சதுங்க பார்த்தீங்கன்னா நூற்றம்பது டு இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் எந்த விலையேற்றம் இல்லைங்க. இரநூறு டு ஐநூறுரூவா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொய்யா வந்து ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே விலை ஏறிச்சுன்னு வீடியோ போட்டிருந்தேன். ஏகப்பட்ட நண்பர்கள் விலை ஏறல, வியாபாரிகளை விவசாயிகளும் தெரியல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் எப்படி இவ்வளோ சொல்கிறீங்க, எங்கே தீர்ந்துருக்குது விலையில அவ்வளோ ஏறல, முப்பது ரூபான்னு சொன்னீங்க. தயவு செஞ்சு விலை வந்து அதிகபட்ச விலை காட்டுக்குள்ளே நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்குதுங்க. வெங்காயம் இருக்கும் நண்பர்கள் தொடர்பு நம்மளை தொடர்பு கொண்டு கூட கொடுங்க.